வணக்கம், இது SRI VARI JOTHIDAM THENIயிலிருந்து உங்கள் பிரசன்ன ஜோதிடர் தேனி சிவா. நம்ம நிறைய வீடியோக்கள் கொடுத்துட்டு வந்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம ஜோதிட நிலையத்தில் நடந்த ஒரு சம்பவத்தை தான் பார்க்க போகிறோம். அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கணத்திலிருந்து ஏழாம் இடத்தில், லக்கணத்திலிருந்து ஏழாம் இடத்தில் புதனும் சுக்கிரனும் சேர்ந்து ஒருவருடைய ஜாதக கட்டத்தில் இருக்குமேயானால் கண்டிப்பாக அவர்கள் காதல் வயப்பட்டு மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகி மறுபடியும் வேறு ஒரு திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் என்பது ஜோதிட சாஸ்திரத்தின் விதி. இதில் குரு பார்வை 5, 7, 9ஆம் இப்போ லக்கணத்தில் குரு இருந்தால் அந்த ஏழாம் இடத்தை பார்க்கும்போது அந்த தாக்கம் என்பது குறையும். அப்படி இருக்கக்கூடிய ஒரு சில ஜாதகங்கள் உடன் ராகுவோ அல்லது கேதுவோ சூரியனோ இருந்தால் மிகவும் கடுமையான அந்த திருமண தோஷத்தை கொடுக்கும் என்பது தான் நம்ம சொல்லக்கூடிய கருத்து. நேற்று ஒரு கிளைண்ட் வந்திருந்தாங்க. லக்கணத்திலிருந்து ஏழாம் இடத்துல சுக்கிரனும் புதனும் மீன வீட்டில் லக்கணம் கன்னி, புதனும் லக்கணாதிபதியும் சுக்கிரனாகிய இரண்டாம் அதிபதியும் சேர்ந்து குரு வீட்டில் இருக்கும்போது மிகுந்த மன உளைச்சலை அவர்களுக்கு கொடுத்துள்ளார்கள். இது ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லக்கணாதிபதியும் ஏழாம் அதிபதியும் ஒரே வீட்டில் இல்லை, லக்கணாதிபதியும் இரண்டாம் அதிபதியும் ஒரே வீட்டில் இருக்காங்க ஏழாம் வீட்டில். அது கூட சூரியன் சேர்ந்து உட்காந்துருக்கு. ராகு கேதுக்குள் அனைத்து கிரகங்களும் அடக்கமாகி கன்னி ராசிக்கும் மீன ராசிக்கும் வெளிப்பட்ட இடத்தில் எந்த ஒரு கிரகங்கள் இல்லாமல் ராகு கேதுக்குள் அனைத்து கிரகங்களும் அடங்கி கோச்சார சந்திரன் போய் அந்த ஏழாம் வீட்டை தொடப்போகிறார் ஒரு சில மணித்துளியல்ல நேற்றைய இதில். அப்போ அவங்களுக்கு பார்க்கும்போது என்ன நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருமண காரியத்தில் மிக மிக கடுமையான ஒரு போராட்டமான வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்காங்க. பையன் லவ் பண்ணிகிட்ருக்கான், அந்த பொண்ணு வந்து இந்த பையனை வந்து விரும்புது. ஆனால் இவங்களோட வீட்டில், பையனோட வீட்டில் வந்து அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலைக்கு அவங்க வரமாட்டேங்கிறாங்க. இது எல்லாம் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் போய் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த பொண்ணை வந்து பேசி முடிச்சிடலாம் அப்படி போகும்போது வேறு பிரச்சனைகளை உண்டாக்கி அந்த திருமண காரியத்தை தடை பண்ணுறாங்க.
திருமண தடை எப்படிலாம் வருது பாருங்கள். இவங்க பேசி சமாதானம் பண்ணி திருமணம் செய்து வைக்கலாம் போகும்போது வேறு ஒரு நபர் மூலியமாக சம்மந்தமே இல்லாமல் ஒருவர் மூலமாக ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுறாங்க. அப்போ அந்த கல்யாணம் தடைபடுகிறது. அப்போ இதில் வந்து இருதார யோகம் அப்படின்னு கூட நம்ம சொல்ல முடியும் அப்படின்றத கூட எடுத்து சொல்லலாம். இந்த இருதார யோக அமைப்புகளில் புதனும் சுக்கிரனும் சேர்ந்து ஏழாம் வீட்டிலிருந்து கூட ராகுவோ கேதுவோ சூரியனோ இருந்தால் கண்டிப்பாக அவர்களுக்கு இரண்டாம் திருமணமோ அல்லது இருதார யோகமோ ஏற்படும் அப்படின்றத உறுதியாக சொல்ல முடியும். அப்போ இவங்களுக்கு என்னங்க செஞ்சுக்கிறது? இந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணணுமே, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, அப்போ அந்த பொண்ணோட ஜாதகத்தை வாங்கி பார்க்கும்போது இந்த பையனுக்கு அந்த பொண்ணுக்கு மேட்ச்சு வந்து இல்லைன்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். இவங்க அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ நம்ம ஜோதிடத்திலேருந்து என்ன அவங்களுக்கு பரிந்துரை பண்ணால், கல்யாணம் பண்ணி அந்த பொண்ணு கழுத்தில் மாங்கல்யம் இல்லாமல் வெறும் கயிறு மட்டும் போட்டுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து விளக்கம் சொல்லப்படுகிறது. வெறும் கயிறு மட்டும்னா வெறும் கயிறு மட்டும் இருக்கும், மஞ்சள் கயிறு மட்டும் இருக்கும். அதில் தாலியோ மற்ற குண்டோ பாசியோ காசோ எதுவுமே இருக்காது. கணவன் மனைவியாக வாழ்ந்துக்கிறலாம். இதுதான் அதுக்கு பரிகாரம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதையும் தாண்டி ஒரு சில வழிபாடுகளும் அவங்களுக்கு எழுதி கொடுத்துருக்கோம். அந்த வழிபாடு முறையெல்லாம் அவங்க செய்துட்டு வரும்போது கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதை சொல்லி உங்களிடம் வந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் பிரசன்ன ஜோதிடர் தேனி சிவா. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.